ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம my kitchen story recipe number 11 தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி chicken biryani. பாருங்கள், இந்த மாதிரி உதிரி உதிரியாக chicken biryani எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நான் 5 லிட்டர் குக்கர் ஒன்று எடுத்திருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூனுக்கு கீ ஆட் பண்ணிக்கிறேன். 5 டேபிள் ஸ்பூனுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம பிரியாணி ஸ்பைசஸை போட்டுக்கலாம். பாருங்கள், நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு. 2 பிரியாணி இலை, ஜாவித்ரி 3, கிராம்பு 10லேருந்து 12 வரைக்கும், பட்டை பெரிய பட்டையாக இருந்ததுன்னா 2 எடுத்துக்கோங்க, சின்ன பட்டையாக இருந்ததுன்னா 3 எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுக்கோங்க. இப்போ கலரி விட்டதும் இதில் 5 முந்திரி பருப்பை நான் 2ஆக உடச்சி எடுத்திருக்கேன். அதையும் அதோட ஆட் பண்ணி கலரி விட்டுக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா வந்து பொன்னிறமானதுக்கு அப்புறமா இதோட மீடியம் சைஸ் வெங்காயம் 2 நீள் வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்காங்க. இதையும் இதோட ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுக்கலாம். வெங்காயம் கலரும் போது 1 டீஸ்பூன் கல்லுப்பு இதோட ஆட் பண்ணிங்கன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிரும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். 2 பச்சை மிளகாவே இந்த மாதிரி கீறி வச்சுருக்காங்க, அதையும் அதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் கடையில் வாங்குறத விட வீட்டில் அரைச்சிங்கன்னா ரொம்பவே நல்லா மனம் கொடுக்கும் பிரியாணிக்கு. அதனால நீங்கள் வீட்டில் அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். நான் வீட்டில் தான் அரைச்சி யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா கலரி விட்டதுக்கு அப்புறமா புதினா இலைகள் ஒரு கைப்பிடி வர அளவுக்கு இருக்க மாதிரி நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலரி விட்டுருங்க. கலரி விட்டதும் இதோட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளையும் ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி இலைகளையும் இந்த மாதிரி நல்லாவே கலரி விட்டுக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளியை நான் இந்த மாதிரி நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதையும் இதோட ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கணும். அதனால் நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு கலரி விட்டுக்கோங்க. கலரி விட்டதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. சும்மா 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. பிரியாணி பவுடர் 1 டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலரி விட்டதுக்கப்புறமா இதோட அரை கப்புக்கு நான் கர்ட் ஆட் பண்ணிக்கிறேங்க. கர்ட் ஆட் பண்ண உடனே நல்லா மசாலா கர்ட் எல்லாமே மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கலரி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலரிக்கோங்க. நல்லா கலர்னதுக்கு அப்புறமா இதோட நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி கழுவி இந்த மாதிரி சிக்கன் எடுத்து வச்சுருக்கேங்க. 1/2 kg சிக்கனை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனில் மசாலாலாம் நல்லா ஒட்டுற மாதிரி நல்லாவே கலரி விட்டுக்கோங்க. நான் 3 கிளாஸ் பாஸ்மதி அரிசியில் தாங்க செய்ய போகிறேன். அதனால் நான் 5.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். 3 கிளாஸ் பாஸ்மதி அரிசிக்கு நீங்கள் 5.5 கிளாஸ் தண்ணி ஊற்றினாலே ரொம்ப கரெக்டாக இருக்கும். இதே 5 பேர் சாப்பிட்லாங்க.
இதோட 1 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி இந்த மாதிரி சலசலன்னு நல்லா கொதிக்கணுங்க. இப்படி கொதிக்கும் போது நம்ம இதோட நம்ம ஊற வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி 3 கிளாஸ் அரிசியை நான் ஊற வச்சுருந்தேன். இப்போ நான் அதை அதோட ஆட் பண்ணிக்கிறேன். நான் பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது தாங்க அரிசியை ஊற வச்சேன். அதுக்கு முன்னாடி நான் ஊற வைக்கல. அதுவே போதுமான டைம் தான். அது வரைக்கும் நீங்கள் ஊற வச்சாலே போதும். பாருங்கள், நம்ம அரிசியை ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம கரண்டியை வச்சு அந்த அரிசியை உடையாமல் பொறுமையாக இந்த மாதிரி சுற்றி கலக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக கலரி விடுங்க. அதிகமாக கலரிட்டிங்கன்னா சாப்பாடு குழஞ்சி வந்துடும். அதனால் பொறுமையாக கலக்கிட்டு இப்போ இதோட நான் 2 டேபிள் ஸ்பூனுக்கு லெமனை புழிஞ்சு வச்சு அந்த ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் ஆட் பண்ணிவிட்டு அதையும் லைட்டாக இந்த மாதிரி கலரி விட்டுக்கிறேன். கலரி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி தண்ணி கொதிக்கும் போது நம்ம இப்போ குக்கரை மூடி போட்டு மூடிக்கலாம். மூடும்போது பாருங்கள், நான் வந்து விசிலை வந்து யூஸ் பண்ணலைங்க. மூடினதுக்கு அப்புறமா தான் நான் விசில் போட போகிறேன். பாருங்க, விசில் இருக்க இடத்துல இந்த மாதிரி புகை போகும். இந்த புகை நல்லா வரும்போது இப்போ நம்ம விசில் போட்டுக்கலாம். 2 விசில் விட்டு எடுத்துருங்க. பாருங்க, 2 விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறமா நான் குக்கரை வந்து அப்படியே ஒரு 10 மினிட்ஸ்க்கு விட்டுட்டேங்க. ஆவி எல்லாம் அடங்கினதுக்கப்புறமா நான் இப்போ உங்களுக்கு குக்கரை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நம்ம பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம். பாருங்க, பிரியாணி கொஞ்சம் கூட வந்து ஒட்டாமல் உடையாமல் உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கூட குழையாமல் நல்லாவே நம்ம பிரியாணி வந்திருக்கு. இது பார்க்க மட்டும் இல்லைங்க, சாப்பிடவுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி பிரியாணி செய்யணும் அப்படின்னா என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ரெசிபி நம்பர் 12க்காக வெயிட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.